சுவாமி சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ வந்துட்டு எரிமேலி. ஸோ இங்கே நம்ம யார் வந்தாலும் சரி, இந்த இடத்துல நம்ம பேட்டை துள்ளிட்டு தான் பம்பாவுக்கே நம்ம போவோம். இங்கே இருக்கக்கூடிய வாபர் சாமியை வணங்கிட்டு அவரோட ஆசீர்வாதத்தோடு தான் நம்ம எல்லாருமே சபரிமலைக்கு செல்லுவோம். ஸோ நிறைய பேர் சொல்லிகிட்ருக்குறாங்க, நீங்கள் வீடியோவில் சோஷியல் மீடியாவில் நிறையா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி சோஷியல் பிளாட்ஃபார்மத்தில் வந்து சபரிமலைக்கு போகிறதுக்கு இந்த வருஷம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமா இருக்குது, யாரும் சபரிமலைக்கு போகாதீங்க, குழந்தைங்களை கூப்பிட்டு போகாதீங்க, இந்த மாதிரி பிரச்சனைங்கள்லாம் இருக்குது, கேரளா கவர்மெண்ட் வந்து சரியாக பாதுகாக்கலை, இந்த மாலை போடுறது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, இந்த மாலை ஏன் போட்டோன்னு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறீங்க. இப்போ பாருங்கள், இது லைவ் வீடியோ. இந்த மாதிரி இவ்வளோ ஃப்ரீயாக இவ்வளோ ஸ்பேசஸாக இடம் இருக்குது. ஐயப்பன்மார்கள்லாம் எவ்வளோ க்ளீனாக அவங்களோட நேர்த்திக்கடனை வந்து இங்கே நிறைவேற்றுறாங்க. ஸோ கவர்மெண்ட்டோட அரசாங்க பஸ்ஸும் இங்கே அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டியோடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம நீலிக்கல்லிலேருந்து நம்ம பம்பாவுக்கு வந்து நல்லா ஃபெசிலிட்டியோட பாதுகாப்போட நம்மளோட வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு நினைக்கக்கூடிய இடத்துல டிரைவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போயிட்டால் போதும், நாங்கள் வரும்போது இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னால் போதும். அதுக்கப்புறம் நம்ம பஸ் பிடிச்சி டைரெக்டாக பம்பா அந்த என்ன சொல்கிறது, நம்ம குளிக்கிற இடத்துக்கிட்டே போய் நிற்க வைக்கிறாங்க. அங்கேருந்து ஈஸியாக நம்மளுக்கு கீவோட பாதுகாப்போட போலீஸோட ஒவ்வொரு ஒரு அடிக்கும் நம்மளுக்கு வந்து பாதுகாப்போட போலீஸுங்க வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பம்பாவில் பாதுகாப்பாக கியூவோட இறங்கி தண்ணி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ஹைஜெனிக்காக இருக்குது, மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஷாம்பு சோப்பு இந்த மாதிரிலாம் போடக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக போட்டிருக்கிறாங்க ரூல்ஸு. சரிங்களா? நடக்கக்கூடிய பாதைகளெல்லாம் அந்த அளவுக்கு வசதியாக பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பம்பாவுக்கிட்ட நம்ம எல்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம சாமிமார்கள் எல்லாம் குளித்து வெறும் ஒரு முட்டிக்கால் வரைக்கும் தண்ணி இருக்கும், அவ்வளோதான். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு தண்ணி இருக்காது. ஸோ இங்கே குளித்து ரெடி ஆகிட்டு உடனே சாமிமார்கள்லாம் நம்ம கட்டு கட்டிட்டு ரெடி ஆகிட்டு சவுட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அதே மாதிரி நீங்கள் மேலே வந்தீங்கன்னா கன்னிமூல கணபதி கிட்டே நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் டிக்கெட் எடுக்காதவங்க, இந்த க்யூவில் டிக்கெட் எடுக்காதவங்க அவசரத்துக்கு வந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்கு இங்கே டிக்கெட் வசதி கூட அவ்வளோ அழகாக சேஃப்டியாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. எமர்ஜென்சிக்கு டிக்கெட் வேண்டுறவங்க வேணுன்றவங்க வந்து நீங்கள் இங்கே புக் பண்ணிக்கலாம் க்யூவில் நின்று. ஸோ உடனே ரெடி ஆகிட்டு ஐயப்பனை மனசில் சுமந்துட்டு இடுமுடிய தலையில் சுமந்துட்டு நாங்கள் சவுட்டுறதுக்கு ரெடி ஆகிட்டோம் டீமெல்லாம் சேர்ந்து.
இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம், அந்த அளவுக்கு ஹைஜீனிக்காகவும் க்ளீனாகவும் இருக்குது. எங்களை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, தள்ளி விடலை, கூட்ட நெரிச்சலும் இல்லை, ஒரு கஷ்டமும் இல்லாமல் அந்த அளவுக்கு சேஃபாக செக்யூரிட்டாக வந்து நம்மளை வந்து மலை ஏறி போயிட்டுருக்குறோம். இப்போ பாருங்கள், இந்த பாதையிலலாம் அந்த அளவுக்கு கூட்டமே இல்லை. ஆனால் நீங்கள் சோஷியல் மீடியாவிலையும் யாராவது வைரலாக வந்து அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிற அந்த வீடியோவை வச்சு நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது, இந்த அளவுக்கு கேரளா போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வைரல் ஆக்கிட்டு இருக்கிறீங்க அந்த வீடியோவெல்லாம். தயவு செய்து நீங்கள் இதை பார்க்கணும். இந்த வீடியோவை மெயினாக நீங்கள் பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவிட்டுருக்கிறேன் நான். ஸோ நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் மலை கீழேருந்து பம்பாவிலேருந்து சௌரிய சன்னிதானத்து வரைக்கும் நம்ம ஏறிட்டுருக்குறோம். அந்த மூணு மலையை நீங்கள் தாண்டுற வரைக்கும் எவ்வளோ ரெ கூட்டம் இருக்குது, எவ்வளோ ரெஷ் இருக்குது நீங்கள் பாருங்கள். அவ்வளோ காலியாக இருக்குது, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், நடந்து போகிற ஜனங்கள்லாம் அவ்வளோ க்ளீனாக நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஸோ இந்த வகையில் நேற்று முந்தா நேற்று வந்து யாரோ ஒரு கேரளா சா சாரி ஆந்திரா சாமிங்க வந்து வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. அந்த மாதிரி வந்து பாதுகாப்பு இல்லை எங்களுக்கு, பஸ்ஸுக்கு நூறுரூபா வாங்குறாங்க, எழுபது ரூபா வாங்குறாங்க, எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, இந்த மாலை ஏன் போட்டேன்னு இருக்குது அப்படின்றதெல்லாம் ஆதங்கத்தை கோவத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. மாலை போட்ட சாமிங்களுக்கு அவ்வளோ கோபமும் வரக்கூடாது. பட் அவங்களோட ஒரு நபரோட சந்தோஷத்துக்காக ஒட்டுமொத்த ஐயப்பமார்கள் எல்லாரும் நிம்மதியும் அவங்க கெடுக்கிற வகையில் இந்த வீடியோங்கெல்லாம் பதிவிடுறாங்க. ஸோ அதை வந்து அவங்களோட மனசை பாதிக்குது. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இங்கே பாருங்கள், வயசானவங்களாகட்டும், இல்லை குழந்தைங்களாகட்டும், இல்லை இந்த மாற்றுத்திறனாளர்களாகட்டும், இவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு மலை ஏறுறாங்க, மலை ஏறிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பாகவும் சாமிமார்கள் வந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வகையில் இருக்கும் போது அப்புறம் ஏன் வந்து சபரிமலையில் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சபரிமலையில் வந்து எங்களுக்கு சேஃப்டி இல்லை, சபரிமலையில் வந்து ஜனங்க கூட்டம் வந்து அந்த அளவுக்கு நெருக்கடிக்கு கொடுக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தஞ்சு பேர் வந்து மலை ஏறிட்டு இருக்கிறாங்க பதினெட்டு படி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் சேஃபாக நம்மளோட பாதுகாப்போட நம்ம மக்களோட மக்களாக வந்து நம்ம ஒரு ஒரு நம்மளும் ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனை கடைப்பிடிக்கணும். நம்ம வந்து ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து நம்ம ஏதாவது ஒரு குறுக்கு வழி நம்ம தேர்ந்தெடுப்போம். ஸோ அதை வந்து நம்ம ஒழுங்காக கடைப்பிடிச்சி மலையை ம மலை வந்து ம மலை ஏறுற வரைக்கும் நம்ம வந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது அந்த கேரளா போலீஸ் கொடுக்கக்கூடிய அந்த புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணாவே போதும். இவ்வளோ நெருக்கடிச்செல்லாம் நம்மளுக்கு ஃபாலோ என்ன சொல்கிறது டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. நிறைய குழந்தைங்க ம மலை ஏறுறாங்க, நிறைய வயசானவங்க மலை ஏறுறாங்க. நீங்கள் பார்க்கலாம், ஒருத்தர் கால் இல்லாதவரெல்லாம் வந்து சபரிமலைக்கு அந்த அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டாக வந்து மலை ஏறிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நம்ம வந்து ஐயப்பனை மட்டும் தரிசனம் பண்ணணும் நம்ம நினச்சி வந்தாவே போதும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு இந்த ஃபெசிலிட்டி இருக்கா கேரளாவில், இந்த ஃபெசிலிட்டி இருக்கா, அந்த ஃபெசிலிட்டி இருக்கா, நம்மளுக்கு படுக்கிறதுக்கு இட வசதி நல்லா இருக்கா, டாய்லெட்டு நல்லா இருக்கா, நம்மளுக்கு என்ன சாப்பிட்ற உணவு வந்து நல்லா கொடுக்குறாங்களா அப்படின்றது இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு சபரிமலைக்கு வந்தால் நம்ம வந்து சபரிமலையில் வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட்ஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணலை. ஐயப்பனை தரிசனம் செய்கிறதுக்கு தான் நம்ம எல்லாருமே இங்கே வரோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் நோக்கத்தில் க க மன மனதில் வை வைத்து மனசோடு நீங்கள் ஐயப்பனை சுமந்து நீங்கள் ஐயப்பனை பார்க்கணும், நீங்கள் வந்தாவே போதும். அதை விட்டுட்டு இந்த ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குதா அப்படின்னு நீங்கள் இருக்குது, அதை நீங்கள் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருக்குது. பட் அதை வந்து நீங்கள் மனசில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹைடெக் இதாக ஹைடெக் உலகமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சபரிமலையை கண்டிப்பாக அந்த என்ன சொல்கிறது அந்த ஆசீர்வாதமாகட்டும் அந்த பிளெஸ்ஸிங் ஆகட்டும் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப கம்மி, வாய்ப்பும் கம்மி. சரிங்களா? ஸோ இது என்னோட அன்பான வேண்டுகோள். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐயப்பனை தரிசனம் செய்யலாம் அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், நீங்கள் மேலே ஏறும் போதெல்லாம் ஸோ நம்ம மலை ஏறும் போதும் இந்த க்யூவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நிறைய பாதுகாப்பை வந்து இப்போ புதுசாக வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம எப்பயுமே வந்து அதே மாதிரி நீங்கள் ஏறும் போது நம்ம மரக்கூட்டம் தாண்டிட்ட பிறகு நீங்கள் பார்க்கலாம், புது ரூட்ஸை வந்து இப்போது ரெடி பண்ணி அதில் கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம ரெகுலராக வந்து போகிற ரூட் இல்லாமல் அதை பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கூட்டத்தை வந்து இன்னும் அங்கே சன்னிதானத்தில் கொஞ்சம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இங்கே கூட்டத்தை வந்து பேரிகேட்ஸ் போட்டு கொஞ்சம் டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அளவுக்கு கூட்டத்தை வந்து நெரிச்சல் இல்லாமல் கஷ்ட கஷ்டப்படுத்தி இந்த அளவுக்கு சபரிமலையை பார்க்கணுமா அப்படின்றது வந்து நிறைய பேர் கேள்விக்குறியாக இருக்கலாம். பட் அதை கூட அந்த கியூப் கியூப் கியூபில் நிற்க வச்சு ஒரு அந்த பாதுகாப்பு வளையத்தில் எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல பசி எடுக்கும் போது உங்களுக்கு பிஸ்கெட்ஸ் ஆகட்டும், ஹாட் வாட்டர் ஆகட்டும், ரெண்டாவது என்ன சொல்கிறது பயோ யூரினல் பாத்ரூம் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பாத்ரூம் வசதி லேடிஸுக்கு ஆகட்டும் ஜென்ஸுக்கு ஆகட்டும் அந்த கியூபுலேயே இருக்குது. உங்களுக்கு அந்த கியூபை விட்டு நீங்கள் வெளியே வரலாம், வெளியே வந்து நீங்கள் ரெஸ்ட் ரூம் எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும், மறுபடியும் அந்த கியூப்லேயே வந்து நீங்கள் நின்றுக்கலாம். அந்த அளவுக்கு பாதுகாப்போட அந்த அளவுக்கு சேஃபாக வந்து சன்னிதானத்தை வந்து க்ளீன் பண்ணி அந்த அளவுக்கு நீட்டாக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. கடைசியில் வந்து சன்னிதானத்துக்கிட்ட கிட்ட கிட்ட நாங்கள் நெருங்கி சபரிமலையை பதினெட்டு படியை கிட்ட நெருங்கிட்டு இருக்கிறோம். இங்கே கூட நீங்கள் பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து டாய்லெட் வந்து ஹைஜீனிக் இல்லாமல் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஹைஜீனிக்கோட டாய்லெட்டை வந்து அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்க்கலாம், இந்த இடத்த ஃபுல்லாக ட்ரை பண்ணி காலி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்த டிவைட் பண்ணி இங்கே கட் பண்ணி தான் நம்மள இங்கே மறுபடியும் கூட்டத்தை வந்து கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அப்போனா இந்த நீங்கள் டிவியில் பார்த்தது வந்து எல்லா அரசாங்கமும் பார்த்துருப்பாங்க. அதனால் இப்போ இந்த ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்ணி இன்றைக்கி சாமிமார்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நிம்மதியாக வந்து சன்னிதானத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு க்யூவை வந்து அந்த பைஃப்ரிகேஷன் பண்ணி அதை வந்து டிவைட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச வரைக்கும் இங்கே கண்ட்ரோல் பண்ணி சன்னிதானத்தில் வந்து யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம, ஏன்னா நம்ம அங்கே சன்னிதானத்துக்கிட்ட இறங்கினோடனே உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவராவது ஆகும் அந்த க்யூவில் உக்காந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக போய் அந்த பதினெட்டு படியை நம்ம சேர்றதுக்கு அந்த அளவுக்கு லேட் ஆகிறதுக்காக இங்கேயே அதை வந்து அந்த கூட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ புதுசாக வந்து ரொம்ப வயசானவங்கெல்லாம் வந்து மலை ஏறும் போது அவங்களுக்கு மூச்சு திணறலோ இல்லை ஆஸ்துமா ப்ராப்ளம் இருந்தாலோ அதோட அன்வ அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் வந்து அப்பப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பட் இருந்தாலும் எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல முதல் உதவி தேவைன்னா நம்ம என்ன சொல்கிறது, மலை ஏறுற சென்டர்லேயே வந்து நம்மளுக்கு ஆம்புலன்ஸ் வசதியில் வசதியெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. உடனே அப்பாச்சி மேடுலேருந்து உடனே பம்பா கூட்டு போகிறதுனாலும் சரி, இல்லை சன்னிதானத்துக்கு கூட்டு போனாலும் சரி, அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டியெல்லாம் வந்து இப்போது கேரளா கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம நடக்கக்கூடிய பாதையிலேயே வந்து ஒரு ஆம்புலன்ஸு வெஹிக்கிள் வந்து என்ன மேலே ஏறுறதாகட்டும் இல்லை இறங்குறதாகட்டும் நீங்கள் நிறையா பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் வசதி வந்து இறங்கும் போதும் ஆகட்டும் இல்லை ஏறும் போதும் ஆகட்டும், முடியாதவங்களுக்கு இல்லை கால் வலி இருக்கிறவங்களுக்கு இல்லை இந்த முட்டி வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து அந்த ஆயுர்வேதிக் முறையில் வந்து நிறையா மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து தவறான முறையில் நம்ம வந்து இந்த பதிவிடும்போது கேரளா கவர்மெண்ட்டுக்கே ஒரு மாதிரி அவங்களுக்கே ஒரு மாதிரி இதாகிடும், என்னடா நம்ம இவ்வளோ வசதியெல்லாம் பண்ணி கொடுத்து கூட பொதுமக்கள் வந்து இந்த அளவுக்கு நம்ம குற்றத்தையே சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அப்போ நம்ம என்ன என்ன நல்லது பண்ண முடியும்னு அவங்களுக்கு ஒரு கேள்விக்குறியெல்லாம் இருக்கும். அதை பார்த்து நடந்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம், சன்னிதானத்துக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வளையத்துக்குள்ளே உங்களை வந்து உள்படுத்தி அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வச்சுருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், பதினெட்டு படி நாங்கள் நெருங்கிட்டோம். பதினெட்டு படிக்கிட்ட நாங்கள் ஐயப்பன் தரி தரிசனம் செய்கிறதுக்கு முன்னே நின்றுட்டோம். இந்த அளவுக்கு கூட்டம் இருந்தும் இந்த அளவை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொதுமக்களை வந்து தரிசனத்துக்கு உள்படுத்திட்டு இருக்கிறாங்க. தரிசனம் முடிஞ்சிடுச்சு. பதினெட்டு படி ஏறி நாங்கள் தரிசனம்லாம் முடிச்சுட்டு வந்து எங்களோட நெய் தேங்காவை உடைச்சி அவங்கவுங்களோட விரதம் எந்த அளவுக்கு நம்ம கடைப்பிடிச்சிருக்கிறோம், அவங்கவுங்களோட என்ன சொல்கிறது அந்த ஒரு மண்டலத்தை நம்ம எப்படி கரெக்டாக கடைப்பிடிச்சோம் அப்படின்றது இந்த உடைக்கக்கூடிய அந்த தேங்காவில் தான் இருக்கும். எங்கள் குரூப்பில் எட்டு பேர் வந்தோம். எட்டு பேரோட தேங்காவும் அந்த அளவுக்கு அவ்வளோ திக்காக அவ்வளோ கெட்டியாக இருக்குது. பாருங்கள், எங்கள் குருசாமி எவ்வளோ ஆனந்தப்படுறாரு பாருங்கள்.
அந்த அளவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக எங்களோட குரூப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. உண்மையிலேயே என்னோட தேங்காய் கூட ரெண்டு தேங்காய் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன், நெய் தேங்காய். நானும் என்னோட தேங்காவும் உடைச்சு பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிச்சு. ஏன் அந்த சந்தோஷம்னா, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலைக்கு வர்றது, நாங்கள் அந்த அந்த ஒரு மண்டலம் நாங்கள் எப்படி இருந்தோன்றது வந்து எங்களுக்கு தெளிவுபடுத்துறதும், ஒரு அதை அடுத்த தடவை இப்படி நடந்துக்கணும்னு எங்களுக்கு ஐடியா கொடுக்குறதாகட்டும், நடந்துக்கிற முறையாகட்டும், இந்த தேங்காய் உடைக்கும் போது தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் எவ்வளோ பக்தியாக இருந்திருக்கிறோம், எவ்வளோ விரதத்தை நாங்கள் கடைப்பிடிச்சிருக்கிறோம் அப்படின்றது வந்து உண்மையிலே எங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த அளவுக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். ஸோ நம்ம இந்த தேங்காய் ஒடிச்சு நம்ம அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணுவோம். அந்த இடம் அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ நீட்டாக இருக்குது. இப்போது அந்த அளவுக்கு போலீஸ்காரங்க வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதே மாதிரி நம்மள செப்பரேட் செப்பரேட்டாக இடம் கொடுத்துருக்குறாங்க. பட் அந்த இடத்த நம்ம பயன்படுத்த மாட்டோம். நம்மளுக்கு எங்கே விருப்பம் இருக்கோ அந்த இடத்துல தான் நம்ம கட்டெல்லாம் பிரித்து என்ன சொல்கிறது, ஐயப்பனோட தேங்காய் நெய் தேங்காவை வந்து உடைச்சி எல்லாத்தையும் நம்ம வந்து செப்பரேட் பண்ணி மறுபடியும் நெய் அபிஷேகத்துக்கு நம்ம அனு அமுச்சு வைக்குவோம். பட் இப்போ வந்து எல்லாமே அவ்வளோ க்ளீனாக இருக்குது மனசுக்கு வந்து. அதே மாதிரி நம்ம இங்கே கஷ்டப்பட்டு உட்காந்து நம்ம நம்மளோட இருமுடியை வந்து பிரிக்கிறணும், கஷ்டமான ஒரு இடத்துல உட்காந்து நம்ம கஷ்டப்பட வேண்டாம். அதுக்குன்னு விரி இருக்குது, வெறியும் நாற்பது ரூபா தான். அந்த நாற்பது ரூபா கொடுத்து நம்ம கம்ஃபர்டபுளாக வெறிய நம்ம இருமுடியெல்லாம் பிரிச்சுட்டு நிம்மதியாக தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வரலாம். அந்த அளவுக்கு நல்ல வசதி, நல்ல ஃபெசிலிட்டியோட இடம்லாம் இருக்குது. தயவுசெய்து அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். அப்படி உங்களுக்கு தெரியலனா கூட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நிறைய ஐயப்பமார்கள் இருக்கிறாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் அரவண பாயசம் வந்து சன்னிதானத்தில் மட்டும் கிடைக்குன்றதான் கிடையாது, பம்பாவிலையும் கிடைக்குது. வரக்கூடிய நிறைய இடத்துல வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சரி, உங்களுக்கு அந்த அரவண பாயசம் வந்து நம்ம பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அது எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அப்போ நிறைய பேர் வந்து மறந்துட்டு கீழே இறங்கிடுவீங்க. அந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். சுவாமியே சரணம்.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ எல்லாம் நீங்கள் உங்களுக்கு உங்களோட பயணத்துக்காக தான் நான் கொடுத்துருக்குறேன். ஏன்னா வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பீங்க. இந்த டிவி சேனல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஆதங்கப்பட்டிருப்பீங்க. சபரிமலைக்கு போகிறதா வேணான்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. தயவு செய்து சன்னிதானத்துக்கு வாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு கீவும் வந்து ஒரு புரோட்டோகாலோட ஃபாலோ பண்ணுறாங்க. வரக்கூடிய ஐயப்பன்மார்கள் எல்லாருக்கும் உண்மையிலேயே சொல்கிறேன், நல்ல தரிசனம் கிடைக்கும். விரதத்தோட வாங்க, முழு விரதத்தோட, ஒரு மண்டலத்து விரதத்தோட வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்ல தரிசனம். கிளீனாக இருக்குது, நீட் அண்ட் கிளீனாக இருக்குது. கேரளா கவர்மெண்ட்டு எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து அவங்களோட ஆதங்கத்துக்கு அவங்க நல்லா இருக்கணும், ஒருத்தர் தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக ஒரு வீடியோ போடுறதுனால அது எத்தனையோ பேருக்கு பாதிப்பு உண்டாகுது. தயவு செய்து அந்த ராங்கான வீடியோ அந்த மாதிரிலாம் போடாதீங்க. உங்களை பாதிச்சதுன்னா அதை உங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. நீங்கள் போடுற வீடியோ அது நூறுல ஒரு லட்சம் ஐயப்பமார்களை வந்து பாதிக்கும். சரிங்களா? உண்மையிலே தரிசனம் நல்லா இருந்தது. எங்களோட குருசாமி, எங்களோட டீம் இது. ஸோ உண்மையிலே நாங்கள் எல்லாருமே திருப்திப்பட்டோம். சுவாமியே சரணமையப்பா.